இப்போ வந்து இறால் மண்டையை போட்டு ரசம் வைக்க போகிறோம். இறால் மண்டையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா நாலஞ்சு தவணை நல்லா கழுவிக்கிறணும். கழுவிட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வர்ற வரைக்கும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இறுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இதில் வந்து மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்று ரெண்டாக அடித்து வச்சுருக்கோம். இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் போட்டு வதக்கிறணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த மண்டையை அவிச்சு இருத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கிடுவோம். வடிகட்டி வச்சுருக்கோம். இறால் மண்டை ரசம் தயாராகிடுச்சு. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி போட்டு இறக்குனோம்னா ரசம் ரெடி ஆயிடுச்சு.